7வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா இன்று டெல்லியில் உள்ள விக்யான் பவனில் நடந்து வருகின்றது. இந்த விழாவில் பல திரை பிரபலங்கள் கலந்து கொண்டு உள்ளனர். இந்த விருது வழங்கும் விழாவில் கடந்த வருடம் வெளிவந்த பொன்னியின் செல்வன் திரைப்படத்திற்கு 4 தேசிய விருதுகள் வழங்கப்பட்டு உள்ளது. மேலும் சிறந்த படத்திற்கான விருதை பொன்னியின் செல்வன் பாகம் 1 திரைப்படம் பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிறந்த பின்னணி இசைக்கான தேசிய விருதை பொன்னியின் செல்வன் பாகம் 1 திரைப்படத்திற்காக இசைப்புயல் ஏ.ஆர்.ரஹ்மான் அவர்களுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. இது ஏ.ஆர்.ரஹ்மான் அவர்களுக்கு கிடைத்த 7வது தேசிய விருது ஆகும்.